கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் 2025 உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்பட்டது. புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் தொகுப்பை வெளியிட்டார் கோவை ஆட்சியர். கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்விற்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையை நடத்தும் SNR அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் தலைமை வகித்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன் வரவேற்புரை வழங்கினார். மக்கள் மத்தியில் குறிப்பாக இளைஞர்களிடம் உள்ள புகையிலை பழக்கத்தை கைவிட வேண்டிய அவசியம் குறித்தும், புகையிலை பயன்பாட்டால் ஏற்படும் பாதிப்பு குறித்தும் அவர்களிடம் எளிதில் எடுத்துரைக்கும் விதமாக இந்த நிகழ்வில் புற்றுநோய் விழிப்புணர்வு பற்றிய பல தலைப்புகளில் 30 இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் உருவாக்கப்பட்டுள்ளதாக டாக்டர் குகன் அனைவரையும் வரவேற்ற பின்னர் தெரிவித்தார். இதையடுத்து கோவை மாவட்ட ஆட்சியர் அனைவரின் முன்னிலையில் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் தொகுப்பை வெளியிட்டார்.
இந்த நிகழ்ச்சி வந்து கடந்த ஒரு ஒன் வீக் முன்னாடி ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் டீம் வந்து இந்த ஒரு ஈவெண்ட் சார்பாக என்னுடைய ஆஃபீஸ் நேரடியாக வந்து இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்ம இந்த வேர்ல்டு நோ டொபாக்கோ டேக்காக ஒரு கேன்சர் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பெஷலாக நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்துட்டு, ஸ்பெசிஃபிக்கலி அவர் டாக்டர் பி குஹான் சார் அவருடைய எஃபர்ட் தான் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நல்ல அவேர்னஸ் வந்து சொசைட்டியில் வந்து கிரியேட் பண்ணணும் with respect to use of tobacco products, எப்படி அதோடைய சைடு எஃபெக்ட்ஸ், அது மூலமாக வந்து இருக்கிற long effects, not only இந்த சைடு எஃபெக்ட்ஸ், இந்த லாங் டேர்ம் எஃபெக்ட்ஸ் என்ன நடக்க போகுது, அதை பற்றி ஒரு சொசைட்டியில் வந்து இப்போ வந்து கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் தேவை இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சி இங்கே வரணும் அப்படி வந்து தொடர்ந்து ஒரு ஒன் வீக்கில் வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு மார்னிங் கூட வந்து ஃப்ரம் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு சார்பாக ஒரு நிகழ்ச்சி கூட நம்ம வந்து ஒரு பைக் ரேலி இனாகிரேட் பண்ணிட்டு, அங்கேயும் கூட வந்து இந்த வேர்ல்டு நோ டொபாக்கோ டேக்கு உண்டான ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம் மார்னிங். அது இல்லாமல் வந்து தொடர்ந்து லாஸ்ட் ஒன் வீக்ல, ஸோ இந்த ஒரு லான்ச்சிங் ஆஃப் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற there is something called attention span. So I was reading an article. அந்த ஆர்டிக்கல் வந்து இந்த சோஷியல் மீடியால கூட வந்து மொபைலில் ஸ்க்ரோல் டவுன் பண்ணும்போது எனி ஆர்டிகல் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, Tentative time to complete this article 4 minutes 30 seconds, 2 minutes 30 seconds. So article start பண்ணதுக்கு முன்னாடி, before you read article, they're giving you a duration, how long it will take to complete the article. So இது ஒரு நியூ டெவலப்மெண்ட். எதுக்காக இந்த நியூ டெவலப்மெண்ட் வந்திருக்கு அப்படி வந்து ஜஸ்ட் செக் பண்ண போது, the attention span of the people over the years has come down. அப்படின்னா ஒரே சப்ஜெக்ட்டுக்கு ஒரே ஒரு விஷயத்தை பற்றி வந்து நம்ம தொடர்ந்து அந்த அட்டென்ஷன், அவருடைய டோட்டல் கிராஸ்ப் வந்து மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு க்ரௌட் இருக்கலாம், ஒரு க்ளோஸ் குரூப் இருக்கலாம், அதோடைய ஒரு அட்டென்ஷன் ஸ்பேன் மெயின்டைன் பண்றது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக வந்து இப்போ இருக்கு, because there are so many distractions. So that is the biggest challenge. So அந்த ஒரு வகையில் இந்த ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து கண்டிப்பா அந்த அட்டென்ஷன் ஸ்பேன் இருக்கிற லிமிட் மைண்ட்ல வச்சுட்டு ஒரு கரெக்டான ஒரு இனிஷியேட்டிவ், ஆக்சுவலி கரெக்டாக ஒரு அட்ரஸ் டார்கெட் குரூப்புக்கு வந்து ஒரு டாக்டர் சார் சொல்லும் போது சொன்னாங்க, இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் வந்து this will have to reach, அவங்களுக்கு தான் வந்து போய் நம்ம வந்து இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். அதனால தான் வந்து reels is a very good mode to reach this younger generation. Instagram reels இருக்கட்டும், யூடியூப் ஷார்ட்ஸ் இருக்கட்டும், ஈவன் சோஷியல் மீடியாவில் எக்ஸில் இருக்கிற வீடியோஸ், ஃபேஸ்புக் ஷார்ட்ஸ் உள்ளிட்ட பல வகையான சோஷியல் மீடியா மெஷர்ஸ் வந்து நம்மகிட்ட இப்போ இருக்கு. அதில் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் டெஃபினெட்லி கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற யங்கர் ஜெனரேஷனுக்கு டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் உண்டா, அது மூலமாக பயன்படுத்துறது மூலமாக இருக்கிற ஒரு side effects and long term effects and அதில் உண்டான டோட்டல் கியூமுலேட்டிவ் எஃபெக்ட்ஸ் வந்து ரீச் ஆகிறதுல வந்து ஒரு நல்ல முயற்சி தான் நம்ம வந்து சொல்லணும். And last week we had conducted from Government of Tamil Nadu under the theme of போதையில்லா தமிழ்நாடு theme கீழே வந்து இந்த வேர்ல்ட் நோ டொபாக்கோ டேக்கு உண்டான ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு we had called applications எல்லாம் ஒரு இன்விடேஷன் கால் பண்ணியிருந்தோம். காம்படிஷன் பேசிக்கலி அந்த காம்படிஷன் என்னன்னா மூணு தீம்ல இருக்கிற காம்படிஷன். ஒன்று பெயிண்டிங், ஒன்று வந்து கவிதைகள், செகண்ட் தேர்ட் வந்து கேட்சி ஸ்லோகன்ஸ். ஸோ இந்த மூணு தீம்ல வந்து we had invited various applications. யாரெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க, அவங்க வந்து அவங்களுடைய பெயிண்டிங்ஸ், அவங்களுடைய போயம்ஸ், அதே மாதிரி இந்த கேட்சி ஸ்லோகன்ஸ் வந்து அனுப்பலாம் அப்படி வந்து ஒரு காம்படிஷன் கிரியேட் பண்ணி, அண்ட் ஒரு லாஸ்ட் சாட்டர்டே வந்து பெரியகுளம்ல இருக்கிற ஒரு கன்வென்ஷன் சென்டர்ல வந்து நேரடியாக கூட வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கேயே வந்து அந்த ஈவெண்ட்ல கலந்துக்கலாம் அப்படி வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அங்கேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 to 80 students வந்து வந்திருந்தாங்க. And I am very happy to say that all of them are very well aware of the side effects of the consumption of tobacco products. நல்ல ஒரு பெயிண்டிங், அந்த பெயிண்டிங் பார்த்தாலே அவ்வளோ டீப் தாட்ஸ் அதில் வந்து இருந்தது. அண்ட் மண்டே வந்து we are displaying all those paintings in our collector office. So இந்த யங் ஜென்ரேஷனுக்கு, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து இதுக்கு உண்டான ஒரு அவேர்னஸ் வந்து கண்டிப்பாக நல்ல முறையில் வந்து ஆல்ரெடி ரீச் ஆகிருக்கு. தொடர்ந்து அதை வந்து நம்ம வந்து இன்னும் கொண்டு செய்யணும். அந்த வகையில் I would like to appreciate Ramakrishna Hospital and their team for this initiative. And And this is, we are covering wide topics, almost ஒரு 30 டாபிக்ஸ் மேலே வந்து கவர் பண்ண போகிறாங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் வந்து நம்ம பண்ணும்போது ஒரே டாபிக் மேலே தொடர்ந்து இங்கே இது பண்ணிட்டு இருந்தாங்க, again that attention span will come into question. So ஒரே டாபிக் மேலே நம்ம தொடர்ந்து ஒரே சப்ஜெக்ட் பேசும்போது it is we need to ensure that அந்த மெசேஜ் வந்து it is reaching to the target audience, but periodic manner. அதான் ஒரு சஸ்டெயின்ட் எஃபர்ட்டுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் 30 டிஃப்ரெண்ட் டாபிக்ஸ் வந்து அவங்க செலக்ட் பண்ணி தினந்தோறும் ஒரு ரீல் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த முயற்சி எடுத்திருக்காங்க. So definitely I would like to appreciate the team for the effort and please continue the good work. Thank you.